எப்படியோ என் பொண்ணு நிச்சயம் ஒருவேளை வழியாக நல்லபடியாக முடிஞ்சுது ஆ இனி கல்யாணத்தை நான் ஆண்டவை தான் நல்லபடியாக நடத்தி வைக்கணும் எல்லாத்துக்கும் ஆண்டவனையே கை காட்டாதீங்க நீங்கள் தான் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும் ஆமாம் ஆமாம் எங்க உங்கள் சித்தி வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டாங்களோ அவங்க எப்பவுமே அப்படிதான் அனுந்தி மனசில் இருக்கிறத அப்படியே பேசிடுவாங்க ஐயோ ரொம்ப நல்லவங்க போல இல்லைங்க சரி சரி நேரம் ஆச்சு பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட்றதுக்கு கூட்டிட்டு போங்க மீதியெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் எனக்கானி அவங்க கிட்ட எதையுமே கேட்க மாட்டேன் என்ன ஹால் இது பார்க்க நல்லவே இல்லை சின்னதா இடமே பத்தலை எவ்வளோ பேர் வந்து நாங்கள் இன்வைட் பண்ணதுக்கு அவங்கெல்லாம் நிக்க வச்சு அனுப்ப வேண்டியதாக போச்சு உட்கார கூட இடம் இல்லை இதெல்லாம் கேட்க மாட்டேன் அவங்க கிட்ட ஏண்டி அவங்க வசதிக்கு இவ்வளவுதான் முடியும் அது தெரிஞ்சுதானே அந்த பொண்ணை நான் கட்டுறேன் அப்படி இருக்கும்போது எப்படி கேட்க முடியும் சித்தி இந்த அம்மா இப்படி தான் எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லிகிட்டே இருப்பாங்க நான் கூட பார்த்தேன் பெருசாகவே இல்லை இத்து நோண்டு வச்சிருக்குங்க பாரு அம்மாவும் இதை பற்றி எதுனா கேட்பாங்கன்னு பார்த்தா எதுவுமே கேட்கல ஏமா இந்த ஹாலுக்கு என்ன குறைச்சல் நல்லா தானே இருக்கு ஆமாம்மா உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்கள் பொண்டாட்டிக்கு நல்லா இருக்கும் உங்கள் பிள்ளைக்கு கூட நல்லா இருக்கும் எங்களுக்கு நல்லா இல்லை போதுமா ஏங்கிட்ட எப்படி பேசுற பின்ன என்னமாம்மா நம்ம தகுதி என்ன அந்தஸ்து என்ன இந்த மாதிரி இடத்துல பொண்ணு பார்த்ததே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அட்லீஸ்ட் நிச்சயம் பண்ணுற ஒரு இடமாவது நல்லா க்ராண்டாக இருக்க வேண்டாம்மா இவ்வளோண்டு ஒரு பார்ட்டி ஹாலில் போய் வச்சுருக்காங்க ச்சே இதை கூட கேட்க மாட்டீங்களா நீங்களா இதா என்னக்கா கல்யாணம் நம்ம தானே பண்ண போகிறோம் பெரிய மஹாலை பார்த்து வச்சிடலாம் சரியா நீ பண்ணுவ அது எனக்கு தெரியும் இவங்களையும் பண்ண சொல்ல வேண்டியது தானேன்னு கேட்குறேன் அவங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி கிடையாதுன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் அப்புறம் எதுக்கு இதை பற்றி பேசணுன்ற விடு எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் கனத்தை அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலானே நிச்சயம் முடிஞ்சிச்சு கல்யாணமும் வரப்போகுது நீ ஏங்க அப்படி பண்ற உன்னோட யோசனை கொஞ்சம் கூட சரியில்லை ஏதோ ஏழை குடும்பத்திலே வந்தா உன் பேச்ச கேட்டு நடப்பான்னு நினைக்கிறேன் அவளை பார்த்தா நம்பர் ஒன் திமுர் பிடிச்ச மாதிரி இருக்கு அதுக்கப்புறம் நீ அனுபவிக்க போற பாரு நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் நடக்க போகுது பாரு ஆமா சித்தி அட பொண்ணு மாதிரி அவ தெரியல எங்க அம்மா தான் ஏதோ நம்பிக்கிட்டு இருக்கு கடைசியில தலையில நல்லா மிளகா அரைச்சிட்டு போறா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா சரலா உங்க அம்மா நகைங்கெல்லாம் எடுத்துட்டு போய் மருமக கிட்ட கொடுத்துட்டாங்க அது உனக்கு தெரியுமா என்ன கிப்தி சொல்றீங்க அம்மா நகைலாம் எடுத்துட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே இப்ப எதுக்கு இப்ப வாய பொழக்கற அவ கல்யாணம் ஆகி வரட்டும் அப்புறமா வாங்கி உனக்கும் பாதி தந்துற போதுமா இப்பதைக்கு அவ ஏதாவது கவரிங்க மாட்டிட்டு வந்துட போறான் அப்படி பண்ண அதுக்குள்ள வாய பொழக்காத முருடி நீ யார கேட்ட முதல்ல நகைகள் அவளுக்கு கொடுத்த என்கிட்ட ஒரு மாதம் சொல்லல நான் அங்கதானே இருந்தேன் எனக்கு தெரியாம எவ்வளவு இது இருந்தா நீ அவகிட்ட நகையில எடுத்து கொடுத்துருப்பேன் கல்யாணம் அதுக்கு அப்புறம் வாங்கி தருவியா எப்படி தருவா பாரு என் மாமியார் எனக்கு தானே உரிமை கொண்டாடுவாளே அப்படி இருக்கும்போது நான் எப்படி வாங்கிக்க முடியும் ஏன் அப்படி பண்ற நீ ஏப்ப நீ இப்படி சத்தம் இருக்க நானும் வாங்கி தரேன் சொல்லல எல்லாம் பாக்குறாங்க வாழ முடி போடி போகணுமா நான் இப்படியே கதம்பி என் மாமியார் கூடவே போயிடறான் உங்கள் வீட்டுக்கு உன் வீட்டுக்கு இனி நான் வரவே மாட்டேன் எனக்கும் சேர வேண்டிய பங்கள எடுத்து உன் மருமகளுக்கு கொடுத்துட்டல இனி உன் மருமக கூட கொஞ்சிக்கிட்டு நான் வரேன் சரலா நான் தான் சொல்கிறல்லாம் வாங்கி தரேன்னு அம்மா மேல நம்பிக்கை இருந்தா அமைதியாக சாப்பிட்றதுக்கு போ அதை விட்டு சும்மா கற்றுக்கிட்டீங்க பிரச்சனை இருக்காத ஓ நான் பிரச்சனை பண்ணனா நீ பண்ணுறத நியாயமா நீ யாரை கேட்டு கொடுத்த இது எனக்கு தெரிய தெரியாது ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை நீ இப்போ கூட சித்தி சொல்லணும் அப்படியே அமைதியே இருப்ப இல்லை தர்லா எதுக்கு இப்ப சத்தம் போட்டுட்டே இருக்கே எல்லா அம்மாவுக்கு தெரியும் நீ சும்மாரு நீங்க இருங்கப்பா எல்லா அம்மாக்கு தெரியும் அம்மாவுக்கு தெரியும் நீங்க அமைதியா இருக்கற மாதிரி நான் அமைதியா இருக்க முடியாது எப்படி இந்த அம்மா எல்லாத்தையும் எடுத்து போய் அவகிட்ட கொடுக்கலாம் அப்ப எனக்கு பொண்ணான எனக்கு ஒரு பங்கு கூட நீ தர மாட்டியா என்ன அம்மா இவ தரலா சொல்றத கேளு கல்யாணம் முடிட்டு நான் வாங்கித் தரேன் அதை விட்டு தேவலாம் பிரச்சனை பண்ணிக்காத கீதா நீ எதுக்கு இப்ப அவகிட்ட சொன்னேடா ஏன் கா அவளுக்கு தான் உரிமை இருக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் சொன்னேன் என்ன தப்பு இருக்கு இவன் பாரு மண்டபம் கூட பாக்காம எப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கான்ட்டு பின்னே சத்தம் போடாம நீ பண்ண விலைக்கு உன்னை கொஞ்சம் வாங்குறேன் இங்கேயே சர்லா அம்மா சொல்றல ஒழுங்கா நம்பு என்ன போய் சாப்பிட்டு ஒழுங்கா சித்தா மாதிரி முகத்தை வச்சிரு முடியாது போவான் எனக்கு இப்போ வேற நகைங்கள்லாம் வேணும் பைத்திய மாடினி அவரே அதே போட்டுட்டு இருக்காலை நான் தான் கல்யாணம் ஆகட்டும் வாங்கி தரேன்னு சொல்றல்ல வாயை முடிட்டு சும்மா இருந்தா வாங்கி தருவேன் இதே சத்தம் போட்டு தான் வாங்கி தர முடியாது என்ன பண்றேன் பண்ணு போ சரி இப்போதைக்கு அமைதி ஆகும் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துப்போம் சரி இப்போதைக்கு போகிறேன் அப்புறம் நீ சொன்ன செய்யலை அவ்வளோதான் சொல்லிட்டேன் சரிடி வாய முட்டு போ என்னைக்கு தான் இப்படி பண்ணிட்டேன் அவகிட்ட போய் ஏன் சொன்னேன் என்னக்கு சொல்கிற அவளுக்கு தெரியாமல் எப்படி எப்படியாக இருந்தாலும் அவளுக்கு தெரியாதானே போது இப்பவே சொன்னல அவளை சமைச்சிட்டால அதோட போ என்னமோ போ ஒரே காம்படியா இல்லங்க இந்த நாடகம் ஆமா ஆமா இத்தனை 날 இது பார்க்காம விட்டுட்டமே ஆமா ஓ மாதாஜி எங்க பார்க்க விடுது எப்ப பார்த்தாலும் அதுவே நாடகம் பாத்துட்டு சீரியல் பாத்துட்டு அழிட்டி உட்கார்ந்திருக்கும் நம்ம எங்கទៅ பார்க்கது அதுவும் சரிதான் ஜான்வி வெளியில ஆட்டோ சத்தம் கேக்குது ஆமா கேக்குது நீங்க போய் பாருங்க யாருன்னு ஜான்வி எங்க அம்மா வந்துட்டாங்க டிவி ஐயோ நான் ஜனடுச்சு போச்சா வந்துட்டாங்களா மருமகளுக்கும் ஆகவே ஆகாது ஒரே சண்டை தான் வேலையை அம்மா இவன் மூஞ்சி சிறு சிறு சிரின்னு காட்டுவா நிம்மதியெல்லாம் போச்சு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் அவன் தங்கச்சி வீட்டுல இருந்துட்டு வரக்கூடாது என்ன அவசரம் இந்த அம்மாக்கு ஜெனடா வாய பொந்துட்டு நிக்கிற அம்மாவை பார்த்த சந்தோஷமா ஏங்க என் மருமக

என்ன கேள்விப்பட்டேன் உன் ஆசை மாமே முத்து துபாய் போகிறோன்னா தான் வேலை தேடி அதுக்குள்ளே உனக்கு எப்படி தெரியும் அவரே இன்னைக்குதான் சொன்னாரு அதுக்குள்ளே உனக்கு எப்படி தெரியும் ம் உங்கள் அத்தைக்காரி வந்துருந்தா உங்கள் அப்பா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருந்தா அப்போ தான் கேட்டேன் ஓ கேட்டியா சரி அந்த விஷயம் தெரிஞ்சிச்சில்லை இப்போ என்ன அதுக்கு போகட்டும் போய் நல்லா சம்பாதிக்கட்டும் உனக்கு வசதியான மாப்பிள்ளை தானே வேணும் அவன் போய் துபாய்க்கு சம்பாதிச்சா உனக்கு சந்தோஷம் தானே அவன் துபாய்க்கு போட்டோம் எங்கேண்ணா போட்டோம் அதை பற்றி எனக்கு என்ன எங்கே போனாலும் அவன் என் மாப்பிள்ளை கிடையாது அதாவது தெரிஞ்சுக்க ஓ அப்படியா சரிம்மா அப்போ நானும் அவர் கூடவே துபாய்க்கு கிளம்பி போயிடுறேன் சரியா போவடி போக காலை முடிச்சு அடுப்புல வச்சிடும் ஜாக்கிரதை என்ன பிரச்சனை உனக்கு இப்போ அவருக்கு நல்ல வசதி இல்லைன்னா வேணாம் சொல்லிட்டு இருந்தேன் இப்போ துபாய் போய் நல்லா கையாளி சம்பாதிக்கிறார் அப்படியே எனக்கு கட்டி என்ன கஷ்டம் உனக்கு அவன் எங்கே போனாலும் சரி எனக்கு பிடிக்கல அவனுக்கு கூட மாட்டேன் அப்படியா ஏன் முடிவாக கேட்டுக்க வேறு என்ன கிட்டே தான் எனக்கு கட்டித்தணுன்னு நான் பணமாக தான் கிடப்பேன்னு சொல்லிட்டேன் என்ன மிரட்டுறியா நீ என்ன மிரட்டினாலும் சரி உனக்கும் அவன் மாப்பிள்ளை இல்லை அப்படியோ அப்ப இதே நீ கேட்டுக்க நீ என்ன சொன்னாலும் சரி அவன் தான் என் புருஷன் இது நீ எப்படி மாத்திர நான் பாக்க இவளுக்கு இருக்க திமுக கொழுப்பு இருக்கு